Hello viewers, இன்றைக்கி Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செய்கிறதுக்கு நமக்கு அதிகபட்சம் 10 நிமிஷம் தாங்க ஆகணும். ரொம்ப டேஸ்டியான ரெசிபி bread omelette எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். bread omelette செய்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, நான் வந்து சேர்த்துக்கல. அடுத்து வந்துட்டு பச்சை மிளகாய் வேணும்னா ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம இதில் முட்டை சேர்க்க போகிறோம். நான் 3 முட்டை சேர்க்குறேன். 3 முட்டை சேர்த்துட்டு நல்லா நம்ம பிளர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 3 முட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம ஆம்லேட் ஊற்றும் போது நமக்கு நல்லா ப்ளஃபியாக நல்லா வரும். அதுக்காக தான் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம தோசை தவா வச்சுட்டு இதில் வந்து நம்ம ஊற்றிடலாம். நான் வந்து இன்றைக்கி 3 முட்டை சேர்த்துருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதில் வந்து எனக்கு 2 bread omelette வரும். ஃபஸ்ட்டு ஒரு பாதியை வந்து நான் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு இப்போது இதில் வந்து நான் ஒரு ப்ரெட்டு வைக்கிறேன். இப்படி வச்சுட்டு அப்படியே திருப்பி வச்சுருங்க. அதே மாதிரி இன்னொரு ப்ரெட்டு இந்த சைடு வச்சுக்கலாம். இதை வந்து வச்சுட்டு அப்படியே திருப்பி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, சுற்றி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு பாருங்கள், சுற்றி நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா மடித்து கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம bread omelette வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ப்ரெட்டோட டேஸ்ட்டும் அந்த எக்கோட டேஸ்ட்டும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறதுக்கு அதிகபட்சமே நமக்கு ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Hello Samayal சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.